ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கவிதாவும் அவள் அம்மாவும் உயிரின் அம்மா அறைக்கு வரும்போது உயிரின் அம்மா அக்னியின் கரத்தை பிடித்தபடி ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். இருவரையும் கண்டு முகம் மலர்ந்தவர், வா புஷ்பா, வாமா கவிதா என்றார். இருவரும் புன்னகையோடு அவர்கள் அருகில் வர, அக்னி, இது தெரியாத, இவங்க நந்திதாவோட சித்தி புஷ்பா, இது அவங்க பொண்ணு கவிதா. அட பரவாயில்லையே, வீட்டுல எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கியே. நந்திதா வீட்டுல இருக்கிற புல் பூண்டை கூட விட மாட்டா, எல்லார பத்தியும் ரொம்ப சொல்லியிருக்கா. கவிதா கரத்தை பிடித்த அக்னி தன் அருகில் அமர்த்த புன்னகையோடு அமர்ந்த கவிதா, என்னை பத்தி வேற என்ன தெரியும் என்று கேட்டாள். நீ நல்லா கவிதை எழுதுவேன்னு தெரியும். நான் கவிதை எழுதுற விஷயம் நந்திதாவுக்கு தெரியாதே, இதையும் நந்திதா தான் சொன்னாளா? வியப்போடு கேட்டாள் கவிதா. இல்ல, நீ கவிதை எழுதுறத நான் பார்த்திருக்கேன். எப்போ? ஊட்டியில ஒரு தடவை நந்திதாவை பார்க்க நாங்க உங்க கெஸ்ட் ஹவுஸ் வந்திருந்தோம், நினைவிருக்கா? ஆமா, அன்னைக்கு நீ எழுதின ஒரு கவிதை என்னுடைய காலடியில பறந்து வந்து விழுந்தது. அதை இப்பவும் நான் பத்திரமா வச்சிருக்கேன். நீ எழுதுனதுன்னு முதல்ல தெரியல, தெரியும் போது அதை உனக்கு திருப்பி கொடுக்க முடியல. அப்படியா? ஆமா. அது எந்த கவிதை? நட்பை பத்தி நீ எழுதின கவிதை. நட்பு என்பது நம்பகமானது, நட்பு என்பது நாடி போன்றது, நட்பு என்பது நாடி வருவது, நட்பு என்பது நன்மை செய்வது, நட்பு என்பது நயவஞ்சகமற்றது. ஆம், உண்மையான நட்பு. வாவ், நீ இவ்வளவு அழகா கவிதை எழுதுவியா? உயிரின் அம்மா கேட்க, இல்ல அத்த, ஏதோ நேரம் போகலையேன்னு கிறுக்கி வச்சது. கிறுக்கி வச்சதா? கிறுக்கி வச்சதே இவ்வளவு அழகுனா கிறுக்காத கவிதைகள் இன்னும் அழகா இருக்குமே. நீ எழுதின கவிதைகளை எனக்கு கொடுக்கிறியா? நேரம் கிடைக்கும் போது வாசிக்கிறேன். அக்னி கூற, கண்டிப்பா அக்னி. அப்புறம் அக்னி, நான் அந்த கவிதையில நட்பை பத்தி சொல்லி இருக்கிறது எல்லாமே 100க்கு 100 உண்மை. கடைசியில எழுதி இருக்கிற அந்த வரி இருக்கே, அது ரொம்ப ரொம்ப உண்மை. நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். அக்னிக்கு புரிந்தது. நந்திதா பற்றி மறைமுகமாக எச்சரிக்கிறாள் கவிதா. அக்னி, இந்த உலகத்துல இருக்கிற பாதி பேர் மனசுக்குள்ள ஒண்ண வச்சு வெளியில ஒண்ணு பேசுறவங்க தான். நான் சொல்றது உனக்கு புரியுதா? நீ சொல்றது எனக்கு புரியுது. நீ சொல்றது சரிதான். அப்போது உயிரின் அம்மா செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தார். உயிர் அழைக்கிறான். சட்டென்று அழைப்பை ஏற்றவர், சொல்லுப்பா.
அம்மா, அக்னிக்கு ட்ரெஸ் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? வேண்டாப்பா, நான் நம்ம புவனேஸ்வரி கிட்ட காசு கொடுத்து ட்ரெஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சரிம்மா, நான் வந்துட்டே இருக்கேன். அழைப்பு துண்டிக்கப்பட்டது. செல்லை படுக்கையில் வைத்தவர் அறைக்குள் வந்த அந்த வேலைக்கார பெண்மணியை கண்டு, வா புவனேஸ்வரி என்றார். கையில் துணிப்பைகளோடு வந்தவர் அதை உயிரின் அம்மாவிடம் கொடுக்க அவர் அதை அக்னியிடம் கொடுத்தார். புவனேஸ்வரி மீதி காசை நீட்ட, இதை நீயே வச்சுக்க என்று அவர் கூற மகிழ்ச்சியோடு அந்த பெண்மணி கதவை திறந்து கொண்டு வெளியே செல்லவும் நந்திதாவும் அவள் அம்மாவும் உள்ளே வந்தனர். அதை கவனியாத உயிரின் அம்மா, எங்க பார்வதியையும் நந்திதாவையும் காணோம் என்று கேட்டார். அத்தை, நாங்க இங்க இருக்கோம் என்று கூறியபடியே அவர்கள் முன்னால் வந்து நின்றாள். அவள் பின்னாலேயே அவள் அம்மாவும் வந்து நின்றார். நந்திதாவின் விழிகள் இப்போது ஏளனமாக அக்னியை பார்த்தன. ஆனாலும் அக்னி, நீ கந்தசாமி பொண்ணா இருந்துட்டு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி எங்ககிட்ட எல்லாம் பொய் சொல்லி இருக்க கூடாது. பொய் சொன்னது கூட பரவாயில்ல, அத நாங்க நம்பணுன்றதுக்காக தினமும் புது புது துணி நகையெல்லாம் போட்டுட்டு வந்த பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கந்தசாமியோடைய சம்பளம் எவ்வளவுன்னு எங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அப்படி இருக்க உன்னால எப்படி ஒவ்வொரு நாளும் புது புது ட்ரெஸ் நகையெல்லாம் போட்டுட்டு வர முடிஞ்சது? உனக்கு வேற ஏதும் சைட் பிசினஸ் இருந்ததா? மிகவும் கொச்சையாக கேட்டவள் அக்னியின் முகம் கோபத்தில் சிவப்பதையும் அத்தையும் கோபமாக ஏதோ கூற முயல்வதையும் கவனித்தபடியே, ஐ மீன் ஆன்லைன்ல ஏதாவது டியூஷன் இல்ல தையல் அப்படி ஏதாவது இருந்தா அது உனக்கு தெரியாமலா போகும்? எனக்கு அப்படி எந்த சைடு பிசினஸும் இருக்கல. அப்புறம் எப்படி அக்னி நீ எங்களை மாதிரியே ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி நடந்துகிட்ட? அதை நான் சொல்றேன் நந்திதா, அது உயிரின் குரல். அனைவரின் விழிகளும் குரல் வந்த திசைக்கு திரும்பியது. வாசலில் நிற்கிறான் உயிர். அவன் உள்ளே அடியெடுத்து வைக்க அக்னி கவிதா இருவரும் படுக்கையிலிருந்து எழுந்து நின்றனர். அக்னியின் அருகில் வந்து நின்ற உயிர், அக்னியை படிக்க வச்சது நான் தான். அவளுடைய எல்லா தேவைகளையும் நான் தான் பாத்துக்கிட்டேன். அப்புறம் அவளை யார்கிட்டையும் தான் ஒரு பணக்காரின்னு பொய் சொல்லல. நான் தான் அந்த பொய்ய சொல்ல சொன்னேன். பெரிய பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளைங்க முன்னாடி அக்னி அவமானப்பட்டு நிக்க கூடாதுன்னு நினைச்சுதான் அப்படி ஒரு பொய்ய சொல்ல சொன்னேன். இனி உனக்கு வேற ஏதும் சந்தேகம் இருக்கா? வேற எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அத்தான், இவளுக்கு நீங்க வாங்கி கொடுத்த நகையெல்லாம் இவளுக்கே கொடுத்துட்டீங்களா? ஆமா, அது அவளுக்காக அவளே வாங்கிக்கிட்டது. காசு உங்களுது தானே? ஆமா, அதனால என்ன? அத்தான், இப்பதான் இவ உங்க மனைவி. அதுக்கு முன்னாடியே நீங்க இவளை படிக்க வச்சிருக்கீங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருக்கீங்க, நகை வாங்கி கொடுத்திருக்கீங்க. அதெல்லாம் சரியா? அதுவும் ஒரு வயசு பொண்ணுக்கு நீங்க இதெல்லாம் பண்ணிருக்கீங்க. நந்திதா, அக்னி யாரு என்னன்னு இப்பதான் எனக்கு தெரியும். அப்படி தெரியறதுக்கு முன்னாடி நான் அவளுக்கு செஞ்ச எந்த உதவியும் தப்பாகாது. படிப்பு முடிஞ்சதும் அந்த நகைகளை கந்தசாமி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. நான் தான் இதெல்லாம் உங்க பொண்ணுடைய கல்யாணத்துக்கு வச்சுக்கங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேன். இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி உயிர் தன்னை மட்டுமே நேசிக்கிறான் என்பதை அவன் வாயாலேயே கூற வைக்க வேண்டும் என்று நினைத்த நந்திதா, அது எப்படியாத்தான் சரியாகும்? நீங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அவளை படிக்க வச்சிருக்கீங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருக்கீங்க, நகை வாங்கி கொடுத்திருக்கீங்க. அப்படின்னா நான் சந்தேகப்பட்டது சரிதானே? உங்களுக்கும் அக்னிக்கும் இடையில முன்னாடியே. நந்திதாவின் அந்த பேச்சு உயிரின் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. நந்திதா, நீ எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி கேள்விகளை கேட்டுட்டு இருக்க? அவன் காசுல அவன் யாருக்கு வேணாலும் உதவி பண்ணுவான், அதுல உனக்கு என்ன பிரச்சனை? உயிரின் அம்மா குறுக்கிட, இல்ல அத்த, ஏதோ மனசுக்கு பட்டதா கேட்டேன், அவ்வளவுதான். அக்னியை பார்த்த உயிர், அக்னி ஹாஸ்பிட்டல் போகணுமா என்று கேட்டான். இல்ல வேண்டாம். ஓகே என்றவன் அறையிலிருந்து வெளியே செல்ல, அக்னி நீ போய் அத்தானுக்கு டீ ஏதும் வேணுமான்னு கேளு, டீ வேணும்னா நான் டீ போட்டு கொடுக்கறேன் என்று கவிதா கூற நந்திதாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. சரி என்று தலையசைத்த அக்னி உயிரின் பின்னால் வெளியே செல்ல நந்திதா கவிதாவை முறைத்தாள். அதை கண்டு கொள்ளாமல் கவிதாவும் அக்னி பின்னால் சமையல் அறைக்கு சென்றாள். மாடி ஏறி தன் அறைக்கு வந்த உயிர் உடை மாற்ற ஆரம்பித்திருந்தான். கதவை தட்டி அனுமதிக்காக காத்து நின்றாள் அக்னி. வேறு யாரோ என்று நினைத்து கழற்றிய சட்டை பட்டன்களை வேகமாக போட்டவன் எஸ் என்றான். உள்ளே வந்த அக்னியை கண்டு சிரித்தவன், ஒரு புருஷன்கிட்ட அனுமதி வாங்கி உள்ள வந்த ஒரே பொண்டாட்டி அது நீயாதான் இருப்ப குறும்பாக அவன் கூற அவனது வார்த்தைகளில் பிரதிபலிக்கும் காதலில் அக்னியின் மனம் சொக்கி போனது. ஆனாலும் அவன் அம்மா கூறிய வார்த்தைகள் அவள் மனதில் ஒரு முள்ளாக தைத்துக் கொண்டே இருக்கிறது. நிறைவேறாத முதல் காதல் எப்போதும் மனதின் ஒரு மூலையில் ஒரு வேதனையாக தங்கிவிடும். அப்படி ஒரு வேதனை உயிர் மனதில் தன்னால் ஏற்பட்டு விட்டதே என்ற வேதனை அவளுக்கு. அவள் அணிந்திருந்த இரவு உடையை ஏற இறங்க பார்த்தவன், இது யாருது? எனக்கும் சேர்த்து தச்ச மாதிரி இருக்கே. அவனது வார்த்தைகள் அவளை நாணம் கொள்ள செய்தது. இது அத்தையோடது. இதையே நீ போட்டிருக்க? உனக்கு வேற ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததா அம்மா சொன்னாங்களே. வாங்கி கொடுத்தாங்க. ஆனா இப்போதைக்கு இதுதான் வசதியா இருக்கு. இது வசதியா இருக்கா? டைட்டா ட்ரெஸ் போட முடியாது. ஓ சாரி, நான் மறந்துட்டேன். அவள் கையை எட்டி பிடித்து இழுத்து இதமாக அவள் புண்பட்ட மேனி நோகாமல் அணைத்தவன், ரொம்ப வலிக்குதா என்று கேட்டான். அவள் நிலையை புரிந்து கொண்டு அவளை ஒரு பூ போன்று கையாண்ட அவனது அந்த செயல் அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. வலிக்குது, ஆனா ரொம்ப இல்ல.
சரி, நீ சுடிதார் ஏதாவது போட்டுக்க, உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். உங்க அப்பாவோட கோபம் தணியணும் இல்லையா? அதே மாதிரி உங்க அம்மாவுக்கும் தம்பிக்கும் விஷயம் தெரிய வேண்டாமா? போகும்போது உங்க அப்பாவையும் கூட்டிட்டு போலாம். சரி என்று தலையசைத்தவள், உங்களுக்கு டீ வேணுமா? ஏன் உங்க வீட்டுல டீ கொடுக்க மாட்டீங்களா? அப்படி இல்ல கேட்டேன். உங்க வீட்டுல போய் டீ குடிக்கலாம், நீ முதல்ல ரெடியாகு என்றவன் அவளை விடுவித்தான். அவளும் திரும்பி உயிரின் அம்மா அறைக்கு வந்து விஷயத்தை கூறிவிட்டு அங்கேயே உடைகளை மாற்றிக்கொண்டு ஹாலில் வந்து அமர்ந்து உயிருக்காக காத்திருந்தாள். அவனும் வேகமாக தயாராகி வந்து விட்டான். இருவரும் ஒன்றாக வாசலுக்கு வர அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு அக்னி அப்பா விழிகள் நிறைந்தன. கந்தசாமி, கொஞ்சம் இங்க வாங்க, உயிர் அழைக்க அக்னியின் அப்பா ஓடி வந்தார். நாம இப்ப உங்க வீட்டுக்கு போறோம், கார்ல ஏறுங்க. ஐயோ, கேட்டை திறக்க வேண்டாமா? அதெல்லாம் திறக்கலாம், நீங்க முதல்ல கார்ல ஏறி உட்காருங்க. அவன் பேச்சுக்கு மறு பேச்சு பேசாமல் அவர் காரின் பின் கதவை திறந்து பின்னால் ஏறி அமர காரின் முன் இருக்கைகளில் உயிரும் அக்னியும் ஏறி அமர்ந்தனர். கார் கேட்டின் அருகில் வந்து நின்றதும் தோட்டக்காரர் ஓடி வந்து கேட்டை திறந்தார். கார் அக்னி வீட்டை நோக்கி நகர்ந்தது. தன் அறை ஜன்னல் வழியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த நந்திதாவின் வயிறு எரிந்தது. அவள் தோள் மீது ஒரு கை பதிய கோபமாக தலையை திருப்பி பார்த்தாள் நந்திதா. அவளை பார்த்து சிரித்தபடி நிற்கிறாள் கவிதா. என்ன நந்திதா, இன்னைக்கு அத்தா வாயால உன்னை அவர் காதலிக்கிறாருன்னு சொல்ல வைக்க நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட. ஆனா பாவம் நந்திதா, நீ அத்தை குறுக்கிட்டு உன்னுடைய அந்த ஆசைக்கு அப்பவே சமாதி கட்டிட்டாங்க. நீ சொன்ன மாதிரி நான் உன்னுடைய எந்த விஷயத்திலயும் மூக்கு நுழைக்கல. ஓரமா தள்ளி நின்னு நடக்கிறத மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நடக்கிறத கூட வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப கிண்டல் பண்ணாத கவிதா. ஃபர்ஸ்ட் பால் வேணா மிஸ் ஆயிருக்கலாம், அடுத்தடுத்து வர்ற பால என்ன பண்றேன்னு நீ பார்த்துட்டே இரு என்று கூறியவள் தன் தோள் மீது வைத்திருந்த கவிதாவின் கையை தட்டி எறிந்தாள். பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.